வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம துலாம் ராசி அன்பர்களுக்கு 3 கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக வருகின்ற 17 நாட்கள் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது, திடீர் திருப்பங்கள், மாற்றங்கள் இப்படின்னு ஒரு நிறைய வாழ்க்கையில நீங்க இந்த காலகட்டத்துல எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் ஒரு நிரந்தர ஒரு முடிவுகளாக இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அந்த 17 நாட்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம் புதன் பகவான் மிதுன, அதாவது சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு உச்சம் பெற போறார். இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில ஏற்கனவே 2 கிரகங்கள் இருக்குது, சூரியன் கேது என்ற 2 கிரகங்கள் இருக்குது. இந்த புதன் ஆகப்பட்டவர் அந்த 2 கிரகங்களோட சேர்க்கை பெறும்போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில், அதாவது விரயஸ்தானத்தில் இந்த 3 கிரகங்களின் சேர்க்கை நடக்க போகுது. இந்த 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்துல 3 கிரகங்கள் சேர்க்கை பெறும்போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நிறைய ஒரு என்ன சொல்றது, திடீர் திருப்பங்கள், திடீர் ராஜயோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதை தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு கோச்சார நிலவரப்படியும் நம்ம கிரகங்கள் நகர்வக்கூடிய அந்த நகர்வுகளின் பலன்களை பற்றி தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருப்போம். இந்த துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு தராசு மாதிரி யாருக்கும் எப்படி இருக்கணும், யாருடைய வாழ்க்கை எந்த மாதிரி இருக்கும், மற்றவர்களை பற்றி அதிகமாக கணிக்கக்கூடியவர்கள், மற்றவர்களின் மனநிலையை மிகவும் எளிதாக ஆராயக்கூடியவர்கள் தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு நஷ்டங்களை தான் சந்திச்சிட்டு இருக்கிறீங்க கடந்த ஒரு வருடங்களாக. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துல இருந்தே சில ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாலும் உங்களுடைய அவமானங்களும் அசிங்கங்களும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தந்துதா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுல எந்த விதமான ஒரு வாழ்க்கையிலையும் ஒரு முன்னேற்றம் இல்லை. ஏன்னா ஒரு தியாகம் செய்யும் போது அதுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும். அப்படி எந்த அளவுக்கு நீங்க தியாகம் செய்தாலும் அவமானப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் உங்களால மற்றவர்கள் தான் முன்னேறாங்களே ஒழிய நீங்க ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம்ன்றது உங்களுக்கு ஒரு எட்டா கனியாகவே தாங்க இருக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சூழல்ல இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் ராசி. மற்றவர்களுக்கு உதவி செய்வதுல முன்னின்று உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். ஒரு வீட்டுல துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க மேலதான் எல்லா பாரமுமே இருக்குமே. குடும்ப பாரம் முழுவதுமே அவங்க மேலதான் இருக்கும். மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்காக தன்னுடைய கல்வியை தொலைச்சிருப்பீங்க, தன்னுடைய வேலையை இழந்திருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திறமைகளை எல்லாத்தையுமே மறந்து அந்த குடும்பம் குடும்பம்னே வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு நேரத்துக்கு நல்லா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருந்த உறுப்பினர்கள் எல்லாருமே இன்னைக்கு ஒரு நல்ல நிலையில இருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் இன்னமும் அதே ஒரு நிலையிலேயே இருக்கக்கூடிய ஒரு மிக ஒரு கொடுமையான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க தான் நீங்க துலாம் ராசி அன்பர்கள். என்ன மேடம், நாங்களே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோம், நீங்க என்னை ரொம்ப ஞாபகப்படுத்துறீங்க, பழைய நினைவுக்கெல்லாம் எங்களை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து ஒரு மற்றவர்களுக்காகவே வாழக்கூடியவர்கள்னு அதுதான் அந்த துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு இதுவே. இதனால நீங்க ஏதாவது குறைய போறீங்களா? எப்போதுமே குறைய மாட்டீங்க. உங்களுக்கு உண்டான ஒரு காலம் தான் இப்ப வந்தாச்சு. இந்த 17 நாட்கள்ல நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளும் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு முயற்சிகளும் ஒரு புது முயற்சிகள், அந்த புது வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திடீர் திருப்பத்தை கொடுக்க போகுது. ஏன்னா 12ஆம் இடத்துல அந்த 3 கிரகங்களின் சேர்க்கை நடக்கும் போது உங்களுடைய தூக்கமே இல்லாம இருப்பீங்கங்க. நீங்க துலாம் ராசி அன்பர்கள் ஏதோ ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறீங்க. உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நிறைய மன உளைச்சல்ல இருப்பீங்க. உங்களுடைய திருமண வாழ்வின் மூலமாக ஒரு மன உளைச்சல்ல இருப்பீங்க. இல்ல உங்களுடைய தொழில் மூலமாக, தொழில இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை நான் இது வரைக்கும் சந்தித்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஒரு நித்திரை இல்லாமல் ஒரு நாள் கூட நிம்மதியா தூக்கம் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு நிம்மதியான நாட்கள்ன்றது இந்த 17 நாட்கள்ல கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவரும் உங்களுடைய பாக்யஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவானும் அந்த விரயஸ்தானத்துல சேர்றதுனால இரண்டு கிரகங்களும் அந்த கேதுவோடு சேரும் போது இது நாள் வரைக்கும் இருந்த தடைகளும் தாமதங்களும் எப்படி அந்த சூரியனை கண்ட பனி போல உங்க பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இப்ப வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க, இப்ப வரக்கூடிய அந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம்ன்றது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் வரப்போகுது. எப்படி வரப்போகுது? தொலைதூர பெண்ணாகவோ தொலைதூர ஆண்களோ கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். நீங்க துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே என்ன செய்றீங்க, நம்ம வீட்டு பக்கத்துலயே நம்ம குழந்தைய திருமணம் செய்து கொடுத்துடணும், நம்மளுடைய கண்காணிப்புலயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றாக இருக்காது. உங்களை விட்டு தொலைதூரம் சென்றாதான் அந்த குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு முடிவுகளை, ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 17 நாட்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வெளிநாடு முயற்சிக்காக நிறைய பணங்களை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. கடந்த வருடம்லாம் பாத்தீங்கன்னா இதே நேரத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்காக ஒரு வருடத்திற்கு முன்னாடி அப்ளை பண்ணுனது மேடம், எனக்கு எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லோருக்குமே திரும்பியும் அதை நீங்க இப்போ முயற்சி செய்து எல்லாமே செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த 17 நாள்ல அதற்குண்டான ஒரு தெளிவான ஒரு மாற்றங்கள், ஒரு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளா இருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. இந்த 17 நாட்கள்ல உங்களுடைய தசாபுத்தியும் ஒரு முக்கியமான ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த 17 நாட்கள்ல அந்த தசாபுத்தி என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுல சில மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா 100% ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கலை ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பீங்க. அதாவது ஒரு மீடியா ஃபீல்டுலயோ இல்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்டாவோ இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் இப்போ நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல இந்த 17 நாள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தாண்டி தாண்டி வந்திருப்பீங்க. இப்போ ஏதோ ஒரு தடைகள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. அதனால உங்களுக்கு அந்த தேவையான ஒரு பதவி, அந்த தேவையான உயர்வுன்றது உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் சொத்துக்களை இழந்திருப்பீங்க. சொத்துக்கள் எல்லாம் ஏலத்துல போயிருக்கும். அது எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான், கடன்கள் அடையக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா வீண் விரயங்கள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய நேரம். அந்த தீர்வை தான் அந்த கேது பகவான் இந்த கிரகங்களோடு சேர்ந்து செய்ய போறார். கேது பகவான் என்னைக்குமே தீர்ப்பை கொடுக்கக்கூடியவர். ஒரு ஜட்ஜாக தான் எப்போதுமே இருப்பார். ஒரு நடுவராக தான் இந்த கேது பகவான் எப்போதுமே பிரதிபலிப்பார். அதே மாதிரிதான் இந்த 17 நாட்கள் உங்களுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனைகள் இருந்து தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுல இந்த 17 நாட்கள் எந்த மாதிரி இருக்க போது, சில பேருக்கு ஜாதகம் இல்ல இல்ல எனக்கு இந்த ஒரு முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்க நினைக்கிறவங்களுக்கு பிரசன்னம் மூலமாகவும் நம்ம அந்த பலன்களை கணிச்சு சொல்றோம். அதனால அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்களும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.